இந்த உடலில் உயிர் இருக்கும் போதே யோக தியானங்களில் ஈடுபட்டு அந்த பிறவா பெருநிலையாகிய அந்த முக்தி நிலையை நாம் அடைய வேண்டும் என்பதுதான் இந்த பாடலின் பொருளாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி என்றால் பிறவா பெருநிலையை அடைவதற்கு முதலில் நாம் ஆசைகள் மனதில் இல்லாமல் இருக்க வேண்டும். ஆசைகள் அற்ற மனம்தான் பிறப்புக்கு வழி செய்யாமல் இருக்கும். இல்லை என்றால் மீண்டும் மீண்டும் நாம் பிறந்து கொண்டேதான் இருப்போம். ஆசைகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் மனம் பிறழாது இருக்க வேண்டும். மனம் பிறழாது இருக்க வேண்டும் என்றால் புலனடக்கம் வேண்டும். புலனடக்கம் வேண்டுமென்றால் நமக்குள் வைராக்கியமும் நிலைத்து நிற்க வேண்டும். நாம் அனைவருமே அன்பினால் தான் ஆக்கப்பட்டிருக்கிறோம். அன்புதான் நம்மையும் இயக்குகிறது, இந்த அகிலத்தையே இயக்கி கொண்டிருக்கின்றது. அந்த அன்பை நாம் நம் அகத்துள் வைத்து அந்த அன்பையே நாம் ஆண்டவனாக பூஜிக்க வேண்டும். அன்பே சிவம் என்றுதானே சொல்கிறார்கள்.